வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நாம் ஃப்ரூட் கஸ்டர்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் கஸ்டர்ட் பவுடர், அப்புறம் ஃப்ரூட்ஸு, உங்கள்கிட்ட என்ன பழங்கள் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் அரை லிட்ரு பால். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் பால் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். அரை லிட்ரு பால் எடுத்திருந்தோம் இல்லையா, அதில் கரெக்டாக 480 ml மட்டும் கொதிக்க வச்சுக்குவோம். ஒரு 20 ml தனியாக எடுத்து வச்சுக்குவோம். பால் நல்லா கொதித்து வரட்டும். பால் நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு 4லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த 20 ml பாலையும் சேர்த்து நல்லா கட்டி தட்டாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது போல் கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை கொதிச்சிட்ருக்க பால் கூட சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். க்ளம்ஸ் இல்லாமல் கலந்து எடுத்துக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பால் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும்னா 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் கலந்து எடுத்துக்கலாம். பால் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இன்னொரு டைம் கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆற விட்டுடலாம்.
அடுத்ததாக கஸ்டர்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். அதை முதல்ல தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நான் ஆப்பிள், மாதுளை, மாம்பழம், கருப்பு திராட்சை, வாழைப்பழம் இந்த 5 ஃப்ரூட்ஸும் எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெசிபி என்னமோ ஈஸியான ரெசிபி தாங்க. ஆனால் இந்த ஃப்ரூட்ஸை கட் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப பொறுமை தேவைப்படும். நமக்கு தேவையான அளவில் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸை எப்போவுமே வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்றது நல்லது. ஏன்னா ஃப்ரூட்ஸ் வெளியே பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சம்டைம்ஸ் உள்ளே குட்டி குட்டி வார்ம்ஸ் எல்லாம் இருக்கும். பழங்கள் என்ன தான் சத்தான பொருளாக இருந்தாலுமே கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நாம் சாப்பிடும் போதுமே செக் பண்ணி சாப்பிட்றது தான் நல்லது. திராட்சை பழங்களெல்லாம் இது போல் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற சீட்ஸை ரிமூவ் பண்ணிடுங்க. மறக்காமல் இதை பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம சாப்பிடும் போது அந்த விதையெல்லாம் வாயில் கடிப்பட்டு ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருக்கும். அதனால் இதை சிரமம் பார்க்காம கொஞ்சம் எடுத்து போட்டுருங்க. சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் இது போல் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் இது மாதிரி பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இவ்வளோ நேரம் நம்ம எஃபர்ட் போட்டு கட் பண்ணதெல்லாம் வீணாகலைன்ற மாதிரி ஒரு எண்ணம். ஆனால் இந்த ரெசிப்பியை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடித்தாதான் அதோட டேஸ்ட்டை பொறுத்து தான் ஒர்த்தா இல்லையான்னு தெரியும்.
இப்போது நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்ஸில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்குவோம். அதை மிக்ஸ் பண்ணி அதை கலந்து விட்டுட்டு பார்க்குறப்பவே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்குல்ல? உண்மையிலேயே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. நானே இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக நான் போட்ட எஃபர்ட்ஸ்க்கெல்லாம் இது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு 1 or 2 hours ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே தரமாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.